பல்லவர் காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் எங்கிருக்கு அந்த அதிசய மலை? திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த வெண்குன்றம் மலை. இந்த வெண்குன்றம் மலையில தான் அமைஞ்சிருக்கு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட தவளகிரீஸ்வரர் மலை. இந்த கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதா சொல்லப்படுது. இந்த மலை மேல பல கல்வெட்டுகள் பார்க்க முடியும். இந்த மலை ஏற இரண்டு வழிகள் இருக்கு. ஒன்று ஈஸியா இருக்கும், இன்னொன்று கஷ்டமா இருக்கும். இந்த மலை மேல அழகான ஒரு நீரூற்று இருக்கு. இந்த மலை ஏற படிக்கட்டுகளை கற்களை கொண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மலை ஏறும்போது பிரம்மாண்டமா காளி அருள் பாலிக்கிறாங்க. மற்ற மலையேற்றம் மாதிரி இந்த மலை அவ்வளோ கடினமான மலையேற்றமா இல்லை. இரண்டு முதல் மூன்று மணி நேரத்தில் இந்த மலை ஏறிடலாம். அங்கங்க படிக்கட்டுகள் செங்குத்தா காணப்படுது. இங்க மலை மேல நின்று பார்க்குற வியூவே பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. பிரதோஷம் சிவராத்திரி அப்ப பலர் இந்த திருக்கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. மலை ஏறினதும் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட தவளகீஸ்வரர் இடம் சிவபெருமான் அருள் பாலிக்கிறாங்க. இங்க பர்வத மலை மாதிரி சிவபெருமானை நாமளே பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம். காற்று பலமா அடிக்கிறங்காட்டி படிக்கட்டுகளை பார்த்து ஏற வேண்டியதா இருக்கும். கோவிலை சுத்தி நல்லா பாதுகாப்பான தடுப்புகளை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிகாலையில மலை ஏறும்போது எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலா இருக்கும்.